Hi friends.
Hello
சரி, ஹலோ ஃப்ரெண்ட், இன்னைக்கு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு நம்ம நியூ இயருக்கு choco choco cooker cake தான் இன்னைக்கு செய்ய போறோம்.
cooker cake.
இதுல வந்துட்டு ஒன்றும் தேவையில்லை, உள்ள இருக்கிற பவுடரும் மில்க்கு வெஜிடபிள் ஆயில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு வெறும் ஆயிலே நார்மல் ஆயிலே ஊற்ற போகிறோம். வாங்க எப்படி செய்யலாமா? வாங்க போகலாம்.
ஆ ஓகே,
எனக்கு சாப்பிட ஆர்வமா இருக்கு.
எனக்கு சாப்பிட ஆர்வமா இருக்குது. ஏதோ ஒரு படத்துல பேசுற மாதிரியே இருக்குது இல்லைங்க, அந்த அளவுக்கு குட்டியாக்கு ஒரே ஆர்வமா இருக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெடிமேட் கேக் மிக்ஸ் தான்.
அதுவும் பாலெல்லாம் ரெடியா வச்சிட்டோம்.
அதாவது குக்கர்லயே வந்து நம்ம வந்து கேக் செய்யற மாதிரி, ஓவன் தேவையில்லை, அப்புறம் முட்டை தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
எவ்வளோ
பால், இந்த பவுட்ரு, குக்கர் மட்டும் இருந்தா போதுங்க.
பால் பவுடரு அவளை டைரி மில்க் நாற்பது ரூபா டைரி மில்க் ஃபார்ட்டி டைரி மில்க்கும் அதுக்கு மில்க்கும் அப்புறம் சுகர் கேனும் தேவை.
இது வந்து ஆ அவ்வளோதான்.
இதுலயே வேற டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
சுகர் கேனும் தேவை. ஆ
வெனிலா சாக்கோ இருந்துச்சு, அப்புறம் சாக்கோ இருந்துச்சு. நான் எனக்கு வந்துட்டு சாக்கோ தான் ரொம்ப பிடிக்கும்னு நான் சாக்கோவே வாங்கிட்டேன். வெனிலா எனக்கு பிடிக்காது அந்த அளவு.
ஆ எனக்கு வெண்ணிலா பிடிக்கும். பட் இவங்க ரெண்டு பேருமே எனக்கு சாக்கோ தான் வேணும், எனக்கு சாக்கோ தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா எங்க வெனிலா பிடிக்காத காரணம் வந்துட்டு நான்
சரி ஓகே, இப்போ நம்ம ரெடிமேட் கேக் ரெடி பண்ண போகிறோம்.
நான் சொன்ன வைக்கலாம் சொல்லவே முடியல.
நியூ இயருக்கு கேக் வெட்ட போகிறோம். பன்னெண்டு மணிக்கு நாங்கள் கேக் வெட்ட போகிறோம் நியூ இயருக்கு.
பன்னெண்டு மணி
அதுக்காக
பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு, கண்ணு ரெண்டு முழிச்சுக்கிச்சு, பத்து கிலோ கேட்க விட்ட புள்ளிங்க எல்லாம்
நாங்கள் ஒரு கிலோ கேக்கை வெட்ட கண்ணு முழிச்சு விழிச்சிருக்கோம். நாங்கள் ஒரு கிலோ கிடையாதுங்க, கா கிலோ, அதாவது கா கா கிலோ கிராம்.
கா கிலோ சர்க்கரை, கா கிலோ உப்பு.
ஓகே, இதில் வந்துட்டு கா கிலோ வந்து கேக் வந்து ரெடி பண்ணுற மாதிரி அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் இந்த கா கிலோ கேக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்ட போகிறோம்.
என் வாய் விட்டு தெரிஞ்சா கண்ணு தெரியாது.
பா பாயா என்ன பாய், இப்போ பாய் சொல்லிட்டா எப்படி கேக் செய்யறது?
பாய் பாய்.
சரி ஓகே, இப்போ கேக் செய்ய போகலாம் வாங்க.
ஐயா
இப்போ வந்து இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஐயா லாலா
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து இது வந்து சாக்கோ பவுட்ரு, சரிங்களா? இந்த சாக்கோ பவுடரோட என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆமாங்க மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இவங்களே கொடுத்துருக்காங்க.
ஏ அம்மா, இதுவே மேல போட கொடுத்துருக்காங்க.
நம்ம பால் வந்து எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இதுலேயே கொடுத்துருக்காங்க. ஒன் தேர்ட்டி எம்எல், இது ஒன் டுவெண்ட்டி எம்எல் இதுலேயே கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம பால் ஊற்றிக்கணும். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை கட் பண்ணி பவுட்ரு போட்டுடலாம்.
பள்ளி கட் பண்றதுக்கு
அம்மா என்னம்மா இதுக்குள்ள ஊற்றலாமா இதுக்குள்ள ஊட்டுற?
ஓகே,
பால் தெரிய மாட்டேங்குதுமா.
ம்
ஐயோ சிந்தா மூட்டுமா டேபிள் தான் நாஸ்ட் பண்ண இதாது.
சரிம்மா. இது என்னம்மா ஊத்த ஊத்த அது அகலமாயிட்டே போகுது. ஓகே, இப்போ வந்து இந்த அளவுக்கு பால் ஊற்றியாச்சு.
அம்மா ஏன் கலக்கிட்டே ஊற்ற ஊற்றிட்டு கலக்கணும் எப்பவுமே.
இப்போ வந்து ஊற்றிட்டு கலக்கணுமா? சரி, ஓகே.
ஊற்றி இங்கெல்லாம் பாரு, அதெல்லாம் எடுத்து கல கலக்கணும் நல்லா.
ம்
அவங்களுக்கு பால் பத்தலை காய்ஸ்.
அத
இல்லை இல்லை, அவங்க சொல்லிக்கிற அளவு தான் நம்ம ஊற்றணும். நம்மளாம் அதிகமாக எல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. ஓகே.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வரணும். அப்புறம் சூப்பரா கேக் இருக்கும். இப்படிலாம் நல்லா மிஸ் பண்ணாம செஞ்சா சூப்
ம்
நல்லா மிஸ் பண்ணிட்டோம். அம்மா நான் மிஸ் பண்ணிட்டா.
வந்து கலக்கியாச்சு. இந்த இந்த பதத்தில் வந்து கொண்டு வந்துக்கணும் கலக்கி.
அம்மா பால் காயவே வைக்கல.
இல்லை இல்லை, பால் காய வைக்க வேண்டியதில்லை. ஸோ அப்படியே பச்சை பால் தான். ஓகேவா? பால் அப்படியே ஊற்றிக்கலாங்க.
என்ன
பாயில் பண்ணணுங்கிறதெல்லாம் எல்லாமே இல்லை. ஆக்சுவலாக அப்படியே ஊற்றிக்கிறது தான்.
உங்களுக்கு பாயில் பண்ணோன்னா பண்ணிக்கோங்க.
இந்த இதில் வந்து ஆ ஆமாம், உங்களுக்கு பாயில் பண்ணணுன்னா பண்ண. இதில் வந்து எங்கிட்ட ஆயில் இல்லை.
சரஸ்வதி டிசம்பர்
நான் வந்து பட்டர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பட்டருக்கு அப்புறம் இதை ஊற்றிக்கலாம்.
நான் ஊத்துறேம்மா.
ஊத்திக்கலாம்.
எதுக்கு நான் வேணாம் வேணாம்னே சொல்றேன்.
தள்ளி நில்லு காசினி. ம் வந்து ஊற்ற போகிறோம், ஊற்ற போகிறோம், ஊற்ற போகிறோம்.
இப்ப ஏன் சாப்பிட போலே இருக்குது. சா இந்த சேர இது பார்க்கும்போது சேரு மாதிரி இருக்கு. நான் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
சரி,
ஓகே, ஆஃப் பண்ணு.
ஜாடிக்கு வைக்கிற கீழே அந்த இது எடுத்துட்டேன். பயமா இருக்கு.
சரி, ஓகே.
வச்சுட்டேன்.
ஆ அடுத்தது இதுக்கு மேலே வந்து கேக் எடுத்து வச்சிடணும். அந்த கப்பு எடுத்து வை.
சாரி, கீழே வச்சுக்கலாம்.
ஐயோ ஐயோ வெக்கா.
எனக்கு கொஞ்சம் சூடு பத்திரம் கரெக்டாக இருக்கு.
ஓகே, ஆ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்ச நேரம் இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம், ஒரு தேர்ட்டி மினிட்ஸு. அதுக்கப்புறம் வந்து கேக் ரெடி ஆயிரும், எடுத்துடலாம்.
ரெடி ஆயிட்டு டைரி மில்க் ரெடி ஆயிடும்.
ம் கேக் ரெடி ஆயிருச்சு. ஸ்டார்ட். இன்னும் கொஞ்சம் கீழே. ஆ எடு. ஆஹா, நல்லா வந்திருக்கணும், நல்லா வந்திருக்கணே. சூப்பராக வந்துருச்சு.
நாங்க வேகமா சூப்பரா வருமா சூப்பரா வந்தாலும் சாமி கிட்ட கூப்பிட்டா வந்துருச்சு.
முதல் டைம் எங்களுக்கு வந்து இது சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும்ல?
ஒரு நாள் கூட கொசம்பிடுச்சு. இப்ப சூப்பரா வந்திருக்கு.
ஆ இது நாங்கள் ரெண்டு டைம் பண்ணோம், ரெண்டு டைமுமே சொதப்பிருச்சு. இந்த டைம் சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஓகே, இது இன்னைக்கு அப்புறம் வந்துட்டு சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி மேலே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே
ஓரியோ பிஸ்கட் வேணும்.
அதுவும் brownie chocolate, dark chocolate, dark chocolate.
போட்டுக்கலாம். ஓகேவா? ஆ brownie chocolate. okay. ம்
சாக்கோ போட்டாச்சு. என்னமோ கறி இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, இது டார்க் சா சாக்லேட் இது. ஸோ அதனால் இந்த மாதிரி தான் வரும். இதுவே வந்து டைரி மில்காக இருந்திருந்ததுன்னா உங்களுக்கு சாக்லேட் மாதிரி வந்திருக்கும். இது ஓகே. ஆ இங்கே அது போடாத, அதுலேயே சாக்லேட்லேயே இருக்குல்ல, அதே போட்டுக்கலாம்.
இது மேல தள்ளி விட்டு இங்கெல்லாம் போட்டுவிட்டு மேல இங்கெல்லாம் போட்டுவிட்டு.
ம் வைக்கணும் நீ தான்.
அம்மா கத்தி வச்சு பண்ணுமா?
கத்தி வேண்டாம், அந்த கத்தி வரும். ஆமாம், இது இப்போ கேக்கு ரெடியாக போகுது. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை அப்படியே லைட்டாக மேலே விட்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் ஆன மாதிரி இருக்குது. என்ன?
New year ஆனதே new year,
No, happy new year.
Happy new year. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தாச்சு, பாப்பா குத்தி விடுவா.
சாச்சிருக்கணும் அப்படி.
happy new year.
Okay, happy new year. Cake ready ஆயிடுச்சு. நீ பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்ட போகிறோம். சரி, ஆ
பன்னெண்டு மணி ஆயிடுச்சு கண்ணு.
அம்மா மேல போட்டுக்கிட்டா.
இப்பவே மணி பதினொன்று ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா பதினொன்றரை.
இன்னி கொஞ்ச நேரம் போச்சுன்னா பன்னெண்டு மணி ஆயிடும்.
Eight, seven, six, five, four, three, two, one. Happy New Year! பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. கேக் வெட்டிடலாம். வாங்க வாங்க, கேக் வெட்டிடலாம். Happy new year. Cake வெட்டிடலாம்.
Okay, happy new year.
First அம்மாவுக்கு தான், அப்புறம் அம்மாவுக்கு தான் நான் எழுதிருக்கேன்.
சரி சரி தான். Happy new year. ஆமா, ஹாப்பி நியூ இயருக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வர போறேன். ஓகே ஓகே, முதல் டைம் நான் வந்து கிஃப்ட் கொடுக்க போறேன்.
ஓகே.
எதுக்குன்னா அவங்க வந்து நியூ இயர் அன்னைக்கு புதுசா ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அதனால அதை கொடுத்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கிறேன். என்னங்கிறது அவங்களே சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சின்ன பொண்ணு கொடுத்துடலாம். குட்டியா, இந்தா happy new year.
Thank you, Mom.
Okay, உனக்கு happy new year.
Thank you, Mom.
Ah
Birthday சொல்லிட்டு
okay. அதாவது போன வருஷம் எப்படி இருந்துச்சு என்னங்கிறதெல்லாம் தெரியாது. எல்லாத்தையும் தூக்கி அந்த பக்கம் ஓரம் கட்டிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்து சூப்பரா செலிப்ரேட் பண்ணுங்க. எதையுமே மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க.
இனிய
இனிய happy new year.
new year நல்வாழ்த்துக்கள்.
நியூ இயர் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நான் இப்ப கிஃப்ட் திறக்க போறேன்.
happy new year. எல்லாத்துக்கும் happy new year சொல்லிடலாமா?
நான் கிஃப்ட் திறக்கிறேன்.
திறக்க போறேன்.
சரி, ஓகே, தொடங்க.
ஆமா,
ஹாப்பி நியூ இயர் சொல்லிடலாமான்னா கிஃப்டை தான் திறக்கறதுல ஆர்வமா இருக்கிறாங்க.
என்ன கிஃப்ட்னு எங்க அம்மா வாங்கி கொடுத்தது தெரியல.
இன்னமும் கிங்கு போட்டது இருக்கு. வாய்
நான் கிஃப்ட் தெரியலையே.
உண்டியல் ஷேவிங் மணி. எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்லயே வந்திருக்குது. I love you God.
Birthday கொடுத்துருந்தாங்க காமி. போன டைம் வந்து பர்த்டேக்கு வந்து காமி கொடுத்துருந்தாங்க உண்டியல். இந்த டைம் வந்து நான் வந்து இவங்களுக்கு உண்டியல் கொடுக்க போறேன். நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, டே இந்த ஒன்னாம் தேதியில இருந்து, சரியா, இன்னையில ஒன்னாம் தேதியில இருந்து காசு நான் கொடுத்தாலும் சரி, அப்பா கொடுத்தாலும் சரி, யார் கொடுத்தாலும் சரி, இந்த சேவிங்ஸ் பா பொம்மையில போட்டு வச்சுட்டு ஒன் இயர்க்கு அப்புறம் தான் எடுக்கணும். ஓகே? ஆ சரி, ஓகே, சரி, ஓகே, சரி, ஓகே.
அதெல்லாம் முடிஞ்சு.
எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லிடலாமா?
ம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் and happy new year.
ஆ
Bye.
Bye.